விழியநணனம் வந்து நமக்கு விழியநண்ணனாக தெரியும் உமானநாத் செல்வனாக தெரியும் இது ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு அன்னியன் மாதிரி மூணு கெட்டப்பவர் விழிய விழியநனனாக அவர் போடுற பதிவுகள் எல்லாமே ரொம்ப வேடிக்கையான ஒரு பதிவுகளாக இருக்கும் அதை பார்க்கும்போது எப்படி ஒரு மனுஷனால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுது எப்போவுமே மனு வாழ்க்கை எப்படி எல்லாத்தையுமே எப்படி இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியுது எல்லாத்தையுமே அவர் வந்து வேடிக்கையான ஒரு பதிவாக தான் போட்டிருப்பார் அவர் அவர் டூர் போகிறதா இருக்கட்டும் இல்லை வேற எங்கேயாவது போகிறதா இருக்கட்டும் எல்லா பதிவுகளுமே பார்த்தா ஒரு வேடிக்கையாக இருக்கும் எப்படி ஒருத்தருக்குள்ள எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்ட்டு பா தோணும் அடுத்து உமானாத் செல்வனா எந்த ஆங்கிளில் அவர் தெரிவாருனா இந்த சொசைட்டியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றிலாம் எழுதுவார் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இல்லை வேற ஏதாவது சொசைட்டியில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கு எதிராக எழுதும்போது அவர் வந்து உமாநாத் செல்வனா தெரிவார் இதை தவிர ரொம்ப கொஞ்சமான டைம்ல மட்டும் எமோஷனலாக சில பதிவுகள் எழுதுவார் அவரோட ஃபேமிலி ரிலேட்டடாக அவரோட அவருக்கு உடம்பு சரியில்லாதது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தான் இவரும் வந்து நம்மளை மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான் நமக்கு இருக்கிற மாதிரி பிரச்சனை அவருக்கும் இருக்குது ஆனால் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையை தாண்டி கூட அவருக்கு உடல் உபாதைகள் இருக்குது உடல் பிரச்சனைகள் இருக்குது ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த ஒரு சமுதாயத்துக்காக தொடர்ந்து தொடர்ந்து தீவிரமாக இயங்கிக்கிட்டு இருக்காரு அவரோட ஒவ்வொரு புத்தகங்கள் நம்ம பார்க்கும்போதுமே சிறுவர்களுக்கான புத்தகம் சிறார் இலக்கியம்னு அதுல சொல்ற சொல்லப்படுது ஆனா சிறார் இலக்கியம் தாண்டி அவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாமே இந்த சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருக்குமான கருத்துக்கள் அது குறிப்பா பெற்றோர்களுக்கானது ஆசிரியர்களுக்கானது பொதுமக்களுக்கானது எல்லாருக்குமானது இப்படி தொடர்ந்து இயங்குறது ஒரு த அவருக்கு ஒரு தனி வாழ்க்கை இருக்கு வேலை இருக்கு ப்ரெஷர் இருக்கு இதெல்லாம் தாண்டி அவர் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறது உண்மையிலே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் இந்த ஒரு சவாலான சூழ்நிலையில் ஐம்பது நூல்கள் எழுதி வெளியிடுறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் ஸோ இந்த விழாவில் ஐம்பதாவது நூல் வெளியீட்டு விழாவிற்கு அவருடைய அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவித்து கொள்கிறேன் அடுத்ததாக இந்த புத்தகத்தை பற்றி நம்ம பேசணும் புத்தகத்தோட தலைப்பு வந்து தேன்கனி நாங்கள் நான் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கேன் குழந்தைகள் கிட்ட வந்து கணக்கை கொண்டு போய் சேர்க்கறது காலங்காலமாக வந்து கற்கண்டோடு தான் தொடர்பு படுத்துவோம் நாங்கள் கற்கண்டு கணக்கு இனிக்கும் கணக்கு இப்படியெல்லாம் நாங்கள் வந்து குழந்தைகள் கிட்ட கணக்கை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு நினைப்போம் இப்போ அதுக்கும் மேலே ஒரு படி மேலே போயிட்டு கற்கண்டாவது வாயில போட்டா கல்லு மாதிரி இருக்கும் கரையிறதுக்கு டைம் ஆகும் இல்லைங்களா அதை விட எளிமையாக தேன் வாயில வச்ச உடனே உள்ள போயிடும் ஸோ அந்த மாதிரி கணக்கை தேனோட ரிலேட் பண்ணியிருக்கிறது உண்மையிலே இந்த புத்தகத்துக்கு ரொம்ப ஆப்டான ஒரு தலைப்புன்னு தான் சொல்லணும் இந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்தவங்களுக்கும் பரிந்துரை இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் இந்த புத்தகத்தை ரொம்ப நேர்த்தியாக வெளியிட்டு இருக்கிற பாரதி புத்தகாலயத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அடுத்தது இந்த புத்தகத்துக்கு உள்ள புத்தகத்துக்குள்ள மொத்தம் ஐம்பது கட்டுரைகள் இது எல்லாமே பார்த்தோம்னா வெற்றி கொடி அப்படின்ற ஒரு நான் இதழில் வெளிவந்த கட்டுரைகளை தொகுத்து தான் புத்தகமாக வெளியிட்ருக்காங்க முதல்ல ஆரம்பிக்கும் போதே வந்து முதல் தலைப்பு தேநீர் கணிதம் அப்படி சொல்கிறார் அது ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா எனக்கு டீ குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் அவருக்கு டீ குடிக்கிறது பிடிக்கன்ட்டு ஊர் உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும் உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் தானே தெரியுமா தெரியாதா வெளியே நன்னாக்கு டீ குடிக்கிறது பிடிக்குமா பிடிக்காதா பிடிக்கும் அவரோட முதல் தலைப்பு தேநீர் தான் தேநீரில் என்ன கணிதம் அப்படி சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார் முதல்ல தேநீர் எப்படி போடுறது பால் எடுக்கணும் டீத்தூள் எடுக்கணும் சர்க்கரை எடுக்கணும் ஸோ ஒவ்வொன்றா சொல்லிவிட்டு டீ போட்டு முடிச்சிட டீ போட்டு முடித்த உடனே நம்மளாம் என்ன பண்ணுவோம் கொஞ்சம் சொல்லுங்களேன் டீ குடிச்சிட்டு என்ன பண்ணுவோம் அடுத்த வேலையை பார்க்க போயிவிடுவோம்ல ஆனால் அவர் ஒவ்வொன்றா லிஸ்ட் பண்ணுறாரு தேநீரில் நம்ம என்னென்ன கணிதவியல் பயன்பாட்டு பயன்படுத்திருக்கிறோம் என்னென்ன கணிதங்கள்லாம் பயன்படுத்திடுறோம் முதல்ல தேநீருக்கு பால் எடுப்போம் பால் எதில் அளந்து ஊற்றுவோம் லிட்டர் அளவையில் அளந்து ஊற்றுவோம் அதில் வந்து ஒரு அளவிடுதல் அதுக்கப்புறம் சர்க்கரை எடுப்போம் சர்க்கரையை கிராமில் மெஷர் பண்ணுவோம் ஏன் அதை கிராமில் மெஷர் பண்ணுறோம் இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நம்ம யோசிப்போம் நம்ம வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க டீ போடும்போது குழந்தைங்கள பக்கத்துலேயே பத்த உட்கார வச்சுட்டு இந்த விஷயங்களெல்லாம் எல்லாம் சொல்லிக்கிட்டே நம்ம அதை பண்ணும்போது அந்த குழந்தைகளுக்கு அதை வந்து எக்ஸ்பிரிமெண்டலாக அவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க இந்த புத்தகம் வந்து குழந்தைகளுக்கு விட பெற்றோர்கள் படித்தங்கன்னா அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறேன் நான் ஸோ அந்த டீ போடும்போது அடுத்தது டீஸ்பூனில் டீ டீ தூள் எடுக்கிறோம் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம் ஆட் பண்ணுறோம் பாலில் எவ்வளோ தண்ணி கலக்கணும் இது ஒரு கணக்கு அதுக்கப்புறம் டீ எல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் அளவு டீயை எத்தனை பேருக்கு நம்ம கொடுக்க முடியும் அது ஒரு கணக்கு ஸோ ஒரு தேநீரில் இவ்வளோ கணக்கு நம்ம ஒரு நம்மளால் போட முடியும் அப்படின்றத அவரோட முதல் தலைப்பில் சொல்கிறார் ரெண்டாவது தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்லில் கணிதம் செங்கல் செங்கல் அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் ஊர்ல வந்து செங்கல் வந்து வீடு கட்டத்துக்கு பயன்படும் நமக்கு தெரியும் கிராமங்களில் வந்து செங்கல் போடுவாங்க செங்கல் சூளையெல்லாம் எத்தனை பேர் பாத்திருக்கீங்க பார்த்துருக்கீங்களா யாராவது செங்கல் போடுறத பாத்திருக்கீங்களா கிட்டத்தட்ட மனிதர் கண்டுபிடிப்புல வந்து சக்கரம் ஒரு அரிய கண்டுபிடிப்புன்னு சொல்றோம் நெருப்பு வந்து ஒரு அரிய கண்டுபிடிப்புன்னு சொல்றோம் அதே மாதிரி செங்கலும் ஒரு அரிய கண்டுபிடிப்புன்னு சொல்ற வகையில அந்த அளவுக்கு அதுக்கான உழைப்பு வந்து ரொம்ப பெருசு ஸோ செங்கல்ல வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜி மாதிரி இல்லை முன்னாடி வந்து அதை செய்யறதுக்கு அவ்வளோ உழைப்பு தேவைப்படும் எல்லா செங்கல் சே அந்த சேர வச்சு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதை கரெக்டான பக்குவத்தில் எரிய வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த செங்கல் வருது ஸோ செங்கலை இப்படி உருவாக்குற செங்கலை வந்து நம்ம கணிதத்துல எங்கே பயன்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா வடிவங்கள்ல வந்து கண செவ்வக வடிவம் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுன்னா குழந்தைங்க முதல்ல சொல்றது செங்கல் தான் ஸோ இப்படி தான் நம்ம வந்து கணிதத்துல செங்கலை தொடர்பு படுத்திட்டு இருந்தோம் ஆனால் அதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் இந்த புத்தகத்தில் செங்கலில் கணிதம் செங்கலில் கணிதம்னா ஒரு பத்துக்கு பத்து இருக்கிற அடி எவ்வளோ செங்கல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும் யாருக்காவது கெஸ்ஸிங் இருக்கா எவ்வளோ செங்கல் பயன்படுத்தி ஒரு பத்துக்கு பத்து அடி ரூமை நம்ம கட்டுவோன்னு சொல்லிட்டு யாருக்காவது இருக்குங்களா நீங்களும் பேசலாம் யாராவது சொல்லணும்னு தான் சொல்லலாம் எவ்வளோங்க நானூறு செங்கல்லா ஒரு பக்கம் செவரு கூட கட்ட முடியாது சரிங்களா இந்த கணக்கை நம்ம நம்ம வீடு கட்டுவோம் இல்லை நம்ம ஏதாவது ஒரு இடம் வாங்குவோம் எல்லாமே பண்ணுவோம் இல்லையா வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும் ஆனால் அதுக்கு தேவையான ஒரு இது ஒரு சின்ன கணக்கு தான் இதை நம்மளே போட்டுக்கலான்றதெல்லாம் இந்த புக்கு படிக்கும்போது அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குச்சு இந்த விஷயங்கள்லாம் கூட நம்மளுக்கு இதை ஒரு பெரிய வேலை மாதிரி நினைப்போம் நம்ம கான்ட்ராக்டர் கிட்ட கொடுத்துடலாம் யாராவது சிவில் இன்ஜினியரா பார்த்து கொடுத்துடலாம்னு நினைப்போம் ஒரு பத்துக்கு பத்து அடி ரூம் நம்ம கட்டணும்னா அதுக்கு செங்கலோட அளவு இருபது சென்டிமீட்டர் நீளும் பத்து சென்டிமீட்டர் அகலும் பத்து சென்டிமீட்டர் உயரம் இருக்குன்னா மொத்தம் எத்தனை செங்கல் பயன்படுனா பதிமூணாயிரத்தி ஐநூறு செங்கல் தேவையா நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க பத்துக்கு பத்து அடி இருக்கிற ரூமில் ஒரு செங்கல் இரு பதிமூணாயிரத்தி ஐநூறு செங்கல் தேவையா ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு வீடு கட்டணும் நம்ம பிளான் பண்ணனா கூட இந்த கணக்குகளை எளிமையாக போட்டு இவ்வளோ செங்கல் வாங்கணும் நமக்கு தெரியாமல் கான்ட்ராக்டரோ இல்லை யாரோ எவ்வளோ செங்கல் வாங்குறாங்கன்னு தெரியாது எவ்வளோ சிமெண்ட் வாங்குறாங்கன்னு தெரியாது நம்மளோட லைஃப் ஒரு மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் இந்த விஷயங்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ இந்த தலைப்பை வந்து செங்கல்லில் கணிதம்ன்ற தலைப்பில் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க மூணாவது தலைப்பில் வந்து பகடை கணக்கு பகடைனா என்னது டைஸ் மாடர்ன் வேர்ல்டில் வந்துட்டோம்ல அதுக்கு முன்னாடி ஒரு டைஸ் இருந்துச்சு தாயக்கட்டை இதுதான் நமக்கு தெரியும் இல்லையா தாயக்கட்டையில் என்னென்ன நம்பர்ஸ்லாம் வரும் த்ரீ இருக்கும் ஆறு இருக்கும் ஃபைவ் வரும் ஒன்று இருக்கும் ரொம்ப பெரிய நம்பர் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்போமே பன்னெண்டு வரும் ஓகே இது தாயக்கட்டையோட கணக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும் அடுத்தது இன்னொன்று இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே குழந்தைங்களோட சேர்ந்து நம்மளுமே அதுக்கு பழகிட்டோம் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கின்றதுனால அது டைஸ் டைஸில் எத்தனை நம்பர்ஸ் இருக்கும் ஆறு ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் நம்பர்ஸ் இருக்கும் ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும் இது தெரிஞ்சது ஓகே தான் பட் இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம சின்ன வயசுல கிராமத்துலாம் போகும்போது விளையாடி இருப்போம் புளியங்கோட்டை புளியங்கோட்டையை தேய்ச்சி விளையாடிருக்கீங்க விளையாடிருக்கீங்களா கை தூக்குங்களேன் யாரெல்லாம் விளையாடிருக்கீங்கன்ட்டு ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு ஸோ அந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு மைண்டில் இருக்குது பட் அதெல்லாம் ரீகால் பண்ணுறதுக்கு கூட நமக்கு டைம் இல்லை அதை படிக்கும்போது உண்மையிலே அது ஒவ்வொரு விஷயம் படிக்கும்போது அப்படியே மைண்டில் வந்து அந்த புளியங்கொட்டையோட ஷேப் நம்மளுக்கு எந்த ஒரு நல்ல ஒரு கொட்டை ரொம்ப தெளிவாக இருந்துச்சுன்னா அதை அதை எடுத்து தேய்ச்சி வச்சுப்போம் நம்ம எடுத்து நல்லா அழகாக தேய்ச்சி வச்சுப்போம் அதில் என்னென்ன நம்பர்ஸ் இருக்கும் யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா நாலு ஒரு ஒயிட்டு மூணு பிளாக் வந்துச்சுன்னா அதோட நம்பரு ஒன்று ரெண்டு ஒயிட் வந்துச்சுன்னா ரெண்டு மூணு ஒயிட் வந்துச்சுன்னா நாலு வயிற்று வந்துச்சுனா நாலுமே இந்த பக்கம் தலைகீழ கவர்ந்துட்டு இருந்துச்சுனா எட்டு சரிங்களா இதெல்லாம் வந்து அந்த பகடை கணக்கு அப்படின்ற ஒரு தலைப்புல அழகாக டேப்லர் காலம் போட்டு ரொம்ப அழகாக புரியிற மாதிரி அதை யார் இது வரைக்கும் அதை பார்க்காதவங்க கூட படிச்சாங்கன்னா குழந்தைங்க கூட படிச்சாங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும் ஸோ அந்த மாதிரி வந்து அந்த பகடை கணக்குன்ற தலைப்புல கொடுத்துருக்குறாரு அடுத்தது நாலாவது தலைப்பு பார்த்தோன்னா தவறுகளில் இருந்து கற்றல் அது வந்து நம்மளோட வாழ்க்கை முழுமைக்குமான ஒரு பாடம் இஃப் தேர் இஸ் அ வேலி தேர் வில் பி எ ஹில் பிஹைண்ட் சொல்லுவாங்க ஸோ நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி நம்ம ஒரு அனுபவம் அதன் மூலமாக நம்ம கத்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுவோம் ஸோ குழந்தைகள் விஷயத்துல என்ன அவங்க தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பிகினிங் ஸ்டேஜ்ல அவங்க அந்த டிஜிட்ஸை மாற்றி மாற்றி போட்டு ஆட் பண்ணுவாங்க சப்ட்ராக்ட் பண்ணுவாங்க ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் நம்ம இது நம்மளுக்கு தெரியலையோ சம் தெரியலையோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட்குள்ளே அவங்க போயிடாமல் இல்லை அதை கரெக்டாக கைட் பண்ணி இதை இப்படி போடணும் ஒன்ஸ் பிளேஸ் டென்ஸ் பிளேஸ் அதெல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி ப்ராப்பராக இன்ட்ரொடியூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு தப்பு பண்ணுறது ஒரு தப்பே கிடையாது அதை திருத்திக்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மேற்ப மேற்கொள்ள வேண்டும் அந்த மாதிரி தவறுகள் இருந்து கற்றுக்கொள்வதற்கு குழந்தைகளை ஊக்குவிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த தலைப்பில் சொல்லியிருக்காரு அஞ்சாவது ஆறுகள் வளர்த்த க கணிதம் அப்படின்ட்டு ஐந்தாவது தலைப்பு ஆறுகள் இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு சதுரத்தோட பரப்பளவு என்ன இந்த இந்த அளவோட சுற்றளவு என்னென்னு கேட்டால் நம்மளால ஈஸியாக சொல்லிட முடியும் சொல்லிட முடியும் தானே என்ன இந்த டீச்சர் கேள்வியாக கேட்டு உயிர் எடுக்கிறாங்க அப்படி யோசிக்கிறீங்களா சதுரத்தோட பரப்பளவு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா மறந்து போச்சு இல்லை ஏ ஸ்கொயர் அந்த நாலு பக்கத்தையும் கூட்டினா வர்றது தான் அதோடைய சு இப்போ அது சுற்றளவு நாலு பக்கத்துக்கு கூட்டினா வர்றது சுற்றளவு ஃபோர் ஏன்னு சொல்லுவாங்க பரப்பளவுன்னா அதோடைய ரெண்டுத்தையும் பெருக்குனா வர்றது ஏ ஸ்கொயர்னு சொல்லுவாங்க இந்த ஃபார்முலாலாம் கண்டுபிடிச்சிட்டாங்க அதனால ஒரு சதுரத்தோட அளவு கொடுத்து பரப்பளவு என்னன்னு கேட்டால் நம்ம கண்டு சொல்லிடுறோம் பட் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்போ அந்த இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி இருந்த மக்கள் ஒரு ஃபார்முலாவை டிஃபைன் பண்ணி கொண்டு வரதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க சைக்காலஜி சைக்காலஜியில் வந்து ஒரு டேர்ம் சொல்லுவாங்க உட்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புதிர் கணக்காக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு கணக்காக இருக்கட்டும் அந்த கணக்கோட விடை நமக்கு தெரியலனா அந்த கணக்கை போட்டு திரும்ப திரும்ப எத்தனை தடவை எப்படி எப்படியோ படிச்சு பார்ப்போம் அதோட விடை நம்மளுக்கு தெரியவே தெரியாது ஆனால் அதே அந்த கணக்கோட விடை நம்மளுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த கணக்கை பார்க்கும்போதே நம்மளுக்கு என்ன ஆகிடும் அதனோட ஆன்சர் தான் ஃபர்ஸ்ட் மைண்டில் வரும் அப்படிங்களா இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷனுக்கு வந்துட்டோம் ஆல்ரெடி எல்லா ஃபார்முலாஸுமே அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க நம்ம ஈஸியாக அதை அப்ளை பண்ணி நம்மளோட அதோட விடையை கொண்டு வந்துடும் ஆனால் இந்த கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுடைய கஷ்டம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்றத பற்றிலாம் அந்த ஆறுகள் வளர்த்த கணிதம் ஆறுகள் தான் வந்து நாகரிகங்கள் வளர்றதுல பெரிய முக்கிய பங்கு ஆட்டுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா சோ அந்த தலைப்புல இத பத்தி அவர் சொல்லியிருக்காரு அடுத்து வார்த்தை கணக்குகள் நம்ம நிறைய ஃபார்முலாஸ் படிச்சிருக்கிறோம் டென்த்து வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பாக மேக்ஸ் படிச்சிருப்பீங்க அதுக்கப்புறம் சயின்ஸ் குரூப் ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்திருந்தாலுமே டென்த் வரைக்கும் நிறைய தலைப்பில் படிச்சிருப்போம் ஏ ப்ளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் அப்படிலாம் படிச்சிருப்போம் பட் அதை வாழ்க்கையில் நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தெரிஞ்சால் தான் அந்த கணக்கு மேலேயே நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வரும் இப்போ இருக்கிற குழந்தைங்கள் பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரீமாக ரெண்டு கேட்டகரியில் இருக்காங்க ஒருத்தங்க வந்து எனக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும் மேக்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க ஒரு சிலர் வந்து எனக்கு மேக்ஸே பிடிக்காது எனக்கு மேக்ஸே வராது சயின்ஸ் எனக்கு பிடிக்கும் நான் சென்டமெடிப்பான் சோசியல் ஆனால் மேக்ஸ் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றாங்க அப்படி சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன்னா இந்த அந்த கணிதம் வந்து வாழ்க்கையில எங்கே பயன்படுதுன்றது அதோட அவசியத்தை வந்து அவங்க குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அது முழுக்க முழுக்க நம்மளுடைய தப்பாக தான் இருக்குமே தவிர அந்த கணிதம் இந்த கணிதம் இந்த இடத்துல இது பயன்படுது அப்படின்னு நம்ம அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிட்டோம்னா கண்டிப்பா அவங்க ஆர்வத்தோட படிப்பாங்க இந்த புத்தகம் திரும்ப திரும்ப அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கு அந்த ஐம்பது தலைப்புலுமே அதை வந்து வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி நிறைய விஷயங்களை உள்ளே சொல்லியிருக்காரு ஸோ அந்த வார்த்தை கணக்குகள் நீ வந்து ஒரு கடைக்கு போகிற இவ்வளோ வாங்குற இவ்வளோ காசு அந்த கடைக்காரர்கிட்ட கொடுக்குற மீதி எவ்வளோ கொடுப்பாருன்னு அந்த எந்த அவங்க புக்கில் இருக்கிற கணக்கு கூட நம்ம வாய்மொழியாக அந்த குழந்தைக்கிட்ட கேட்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த கணிதத்தின் மேலே ஒரு ஆர்வம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அடுத்தது கணித புலி நமக்கு மட்டும்தான் கணக்கு சொந்தமா நம்ம மட்டும்தான் கணக்கு பண்ணுறோமானா இல்லை விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கூட கணக்கு தெரியுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா தெரியுமா ராபின் நியூஸ்லாந்து ராபின் அப்படின்ற ஒரு பறவை கூட்டில் சில புழுக்களை போட்டிருக்காங்க கொஞ்சம் நேரம் கழித்து அந்த புழுக்களை எடுத்துகிட்டு இருக்காங்க எடுத்ததுக்கப்புறம் அந்த ப அந்த பறவை புறா வந்து தேடுதான் அந்த புழுக்கள் கர க கவுண்டிங் கரெக்டாக இல்லைன்னு தேடுதான் அதுலேருந்து என்ன தெரியுது அதுக்கும் கணக்கு தெரியுது அதே மாதிரி குரங்குகள் மனித குரங்குகளும் கணிதத்துல சிறந்து விளங்குச்சின்னு சொல்லப்படுது அதே மாதிரி புறாக்களால் வந்து ஒன்றுல இருந்து ஒன்பது வரையிலான எண்களை எண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு நம்ம ரொம்ப ரொம்ப இருக்கிறவங்களாம் என்னன்னு சொல்லுவோம் கணக்கு புலின்னு தானே சொல்லுவோம் ஆனா இனிமேல் கணக்கு புலின்னு சொல்லக்கூடாது கணக்கு எறும்புன்னு சொல்லணும் எல்லாருமே ஏன்னா புளியை விட எறும்பு எப்படி இருந்திருக்கு மேக்ஸ்ல ரொம்ப பெஸ்டா இருந்திருக்குது அப்படின்றத இந்த கணித புலியா அப்படின்ற தலைப்புல சொல்லியிருக்காரு ஏன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நம்மளே இப்போ எல்லாருமே கூகுள் மேப்ஸ் போட்டு தான் போகிறோம் ஒரு இடத்துலேருந்து நம்மளுக்கு வழி தெரியலனாக்கா மேப்ஸ் போட்டு தான் வர மாதிரி இருக்குது ஆனால் எறும்புகள் எங்கே ஆரம்பிக்குது அதோடய உணவு எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டுபிடிச்சதுன்னா ஒரு எறும்பு தான் போய் மற்ற எறும்புகளுக்கு சொல்லும் இங்கே உணவு இருக்குது அப்படின்றது விஷயத்தை ஸோ அப்படி போகும்போது அந்த எறும்புகள் அதை ஃபாலோ பண்ணி போகிறதுக்கு எறும்புகளோட காலில் இயற்கையாகவே வந்து பெடோமீட்டர் அப்படின்ற அடியிடுமானின்ற ஒரு இயற்கையாகவே ஒரு அந்த அமைப்பு இருக்கிறதுனால அது ரொம்ப கேல்குலேட்டிவா நம்ம இப்போ இந்த இத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும் அங்க போய் முடியணும் அப்படின்ற வரைக்கும் ரொம்ப கணக்கு போட்டு வேலை பார்க்கறதுனால இனிமேல் கணக்குல யாரெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கிறாங்களோ அவங்களாம் கணக்கு புலின்னு சொல்லாம கணக்கு எறும்புன்னு சொல்றதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அடுத்து பட்டாசில் கணிதம் பட்டாசில் வந்து நிறைய கணிதம் எந்த அளவுக்கு அதில் மருந்து பயன்படுத்தணும் அது அப்பதான் ஒளி வரும் ஒலி வரும் அதெல்லாம் சொல்லிருக்காங்க அடுத்து பீஸாவில கணிதம்ன்ற ஒரு தலைப்பு சொல்லியிருக்காங்க பீஸா அது அந்த தலைப்பு நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும் ஒருத்தங்க வந்து ஒரு கடைக்கு போகிறாங்க அந்த கடையில் அவங்க வந்து நைன் இன்ச்சு பீஸா வந்து ஆர்டர் பண்ணுறாங்க ஆனால் அவங்களுக்கு வந்து கடையில் வந்து நைன் இன்ச்சு பீஸா இல்லை காலி ஆகிடுச்சி ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரெண்டு ஃபைவ் இன்ச்சு பீஸா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க வாங்கிப்பீங்களா நைன் இன்ச்சு பீஸா இல்லை ரெண்டு ஃபைவ் இன்ச்சு பீஸா உங்களுக்கு கொடுத்துட்றேன் அதான் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து இன்ச்சு பீஸா கிடைக்கிது வாங்கிடலாமா எஸ் ஆர் நோ ஏனோ சரிங்களா நைன் இன்ச்சு பீசாவோட அந்த பரப்புளவையும் கண்டுபிடிச்சுன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் கம்மியா வருது இதை பத்தி டீட்டெயிலாக படிக்கணும்னா இந்த புத்தகத்தை படிங்க இந்த புத்தகத்துல விஷயங்கள் வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி நிறைய விஷயங்கள் ஐம்பது தலைப்புகளுமே ஐம்பது விஷயங்களை நம்மளுக்கு ரொம்ப தெளிவா புரிய வைக்குது ஸோ இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா இது சிறுவர்களுக்கான புத்தகம்னு அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க கண்டிப்பா இது சிறுவர்களுக்கான புத்தகம் கிடையாது ஆசிரியர்களுக்கான புத்தகம் பெற்றோர்களுக்கான புத்தகம் மற்ற எல்லாருமே வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு எனக்கும் வாய்ப்பளித்த விழியனனனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்